வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கராங்க. இந்த தோப்பு தானுங்க. அளவு வயசு மரம்ங்க, நல்ல காப்பில் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடும் ஒன்று வந்துருங்க. ஓனர் தங்குற மாதிரி இந்த ஜம்முன்னு ஒரு பெரிய வீடுங்க. இது பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. ரோட்டை காட்டுறேனுங்க பாருங்க. இதான் ஒரு கட் ரோடுங்க. நல்ல ரோடு பேஸ் அதிகம் கொண்ட பூமிங்க இது. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. நல்லா வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குதுங்க. எல்லாமே நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா வீடுமே இப்படி தான் ஜம்முன்னு இருக்குதுங்க. லெட்டின் பாத்ரூம் எல்லா சௌகரியத்தோட ஒரு ஃபேமிலி வந்து தங்குறதுக்கான எல்லா சௌகரியமுமே இருக்குதுங்க இந்த தோட்டத்தில். இதில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஷெட்டுமே இருக்குதுங்க. ஒரு குடோன் மாதிரி பாருதானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரிப்ளிகேஷனுங்க, எல்லாமே ட்ரிப்ளிகேஷனுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸாக இருக்குங்க. இந்த ஏரியாவே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பான இடம் கூடுங்க. ஃபுல்லாகவே வீடுங்க பக்கத்தில் பாருங்க. ஒரு இந்த ஷெட் ஒன்றுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு வந்துருங்க. வாஸ்துப்படி ஜலம் மூலையில் வந்துருங்க. வீடு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி கன்னி மூலையில், அதாவது குபேர் மூலையில் வந்துருங்க. வாஸ்துக்கு ஜம்முன்னு இருக்குங்க. கிணத்தை காட்டுற பாருங்க. ஒரு இதாக கிணறுங்க. கிணத்துல தண்ணி மேலால் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது இந்த பூமி பார்த்தா கார்னர் சைட்டாக வந்துருங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மண் ரோடுங்க, இன்னொரு சைடு தார் ரோடுங்க. பாருங்க, இந்த மண் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நம்மளுக்கு வருங்க. 25 அடி அகல வழியில் இது மண் ரோடுங்க. அடுத்தது தார் ரோடுங்க. ஒரு சைடு பென்சிங் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரியபட்டிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோப்பு இருக்குதுங்க.
இந்த தோப்பு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். இதனோட ரேட்டுன்னு பார்த்தா ஒரு ஏக்கரை 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. 45 லட்ச ரூபாய்ங்க ஃபிக்ஸடு இல்லைங்க, கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குதுங்க. இந்த தோப்பு பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.